விட்டத்தை பார்த்துக்கிட்டு இப்படி உட்காந்துருந்தா எப்படி? விட்டத்தை பார்த்துக்கிட்டு இப்படி உட்காந்துருந்தா எப்படின்னு கேட்குறேன்.
உன்னைய கட்டுனதுக்கு அப்புறம் விட்டத்தை மட்டுமா பார்க்க வேண்டியது, வட்டத்தையும் சேர்த்து பார்க்க வேண்டி வரும்னு நினைக்கிறேன்.
என்னைய கட்டுனதுல எதுல தேஞ்சிச்சு உங்களுக்குன்னு நான் கேட்குறேன். எல்லாம் பத்திரமா தானே இருக்குது, எதுல தேஞ்சிச்சு? அல்ல விண்ண கட்டுனதுனால விட்டத்தை பார்க்குறாராமா.
கட்டுறது நான் வீடியோ எடுக்கிறதுக்காக விட்டத்தை பாக்குறேன்னு சொல்ல வந்தேன்.
அப்படி சொல்லணும். வீடியோ யோசிக்கிறேன்டி தங்கம், அதனால விட்டத்தை பார்க்குறேன்.
தங்கம் தொங்கம்.
என்னை கட்டுனனால அப்பப்ப நம்மளும் கொடுப்போம்ல ரிப்பீட்டு.
குடு, நீங்க குடுத்துக்கிட்டு தாமா இருக்கிறீங்க, நாங்க வாங்கிக்கிட்டு தான் இருக்கோம் வருஷம் எல்லாம்.
ரிப்பீட்டு. சரி வாங்க, இங்கிட்டு போயிடுவோம், வெளியில போயிடுவோம்.
எங்கிட்டு போங்க, வர்றோம், போங்க போங்க போங்க.
வாராயோ வெண்ணிலாவே கேளாயோ எங்கள் கதையை, வாராயோ வெண்ணிலாவே.
ஐயோ கடவுளே, ஏன் இந்த பாடுகளை. எப்படி என்னை மட்டுமே காமிச்சு காமிச்சு டெய்லி வீடியோ போட்டாக்க 10 பைசாக்கு பிரயோஜனம் இருக்காது சொல்லிட்டு இருந்தானு.
அது நிஜந்தே, அதை நீங்களே ஒத்துக்கிறீங்க பாருங்க. அதுவே உண்மையான ஒரு சொல்லுங்க. இப்படி என்னன்னே தெரியல. இப்ப வீடியோலாம் வியூஸ் போக மாட்டேங்குது. இருந்தாலும் நம்ம உறவுகளுக்காக பேசி போடுறது, அரட்டை அடிக்கிறது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால நம்ம அந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா?
கண்டிப்பா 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 போதும், வர்றது வரட்டும்.
கிடைக்கிறது கிடைக்கட்டுமே என்ன.
நம்ம என்ன நல்லா வேற ஒண்ணுமே கிடையாது.
அல்ல என்ன. அப்புறம் என்னக்கா நீங்க வியாபாரத்துக்கு போல, எல்லாரும் வியாபாரத்துக்கு போறாங்க, நீங்க ஏக்கா போகல அப்படின்னு கேட்டவங்களுக்கு சொல்றேன்.
ஏங்க எங்களுக்கு என்ன வியாபாரத்துக்கு போக கூடாதுன்னு எங்களுக்கு என்ன ஆசையாங்க? எங்களுக்கு வண்டி இதுல போகாதுங்க.
எங்க வீட்டு ரோடை பாத்தீங்கன்னா நடந்து போறதுக்கே கால் தடம் பதிகிற அளவுக்கு சகதி இருக்கு. அதே மாதிரி எங்க வீட்டு வண்டி போகிற ரோடு பாத்தீங்கன்னா சரியான சகதி.
நாங்க பஸ்ல போனா போகலாம் தான்.
ஓகேங்களா?
இந்த பஸ்ல போய் இறங்கி ஒரு கிடைக்கிறது 2 சாக்குன்னா மத்தவங்கள மாதிரி வாங்கி வச்சுட்டுலாம் நம்மளால வர முடியாது. இப்ப நம்ம டெய்லி போயிட்டு போயிட்டு வியாபாரம் அன்னைக்கு ஏத்திட்டு வரணும்னாக்கா அதுக்கு 400 ரூபா 500 ரூபா வண்டி கூலி கொடுக்கறதுக்கு தான் சரியா இருக்கும்.
அது இல்ல, வியாபாரத்துக்குன்னு கடவுள் புண்ணியத்துல எங்களுக்கு ரோடு சரியாயிடுச்சுன்னா இறங்கிக்கலாம். நம்மளும் பின்ன வீட்டு வேலைகளும் கரெக்டா இருக்கு. ரெண்டாவது வீடியோ எடுத்துக்கிட்டு தானே இருக்கோம்.
ஆமா ஆமா,
அப்படிங்கிறதுக்காக என்னாச்சு, வீடியோ எடுத்துக்கிட்டும் வியாபாரம் பார்த்தாலும் டபுள் வருமானம் தான் கிடைக்கும். இருந்தாலும் ஒரு வருமானம் போதுமேன்ட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம் கேட்ட உறவுகளுக்கு.
இதை இப்படி இந்த பக்கம் திருப்பி வச்சு நின்னு பக்கத்துல நின்னு பேச வேண்டியதானே. இது நீ அங்கிட்டு நின்னுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உன் வாய்ஸ் கேக்குது, நான் வந்து டப்பிங் கொடுத்த மாதிரி
நீங்க பேச வேண்டியதானே.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
கேமரா ஆன் பண்ணா எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க. அண்ணனை பேச விடுங்கக்கா, நீங்க வாயை அடக்குங்கக்காங்கிறாங்க.
அப்படி அவங்க சொல்ல கிடையாது. இப்பவும் நீ தானே அங்கிட்டு இருந்து பேசிட்டு இருக்க. அப்படி அவங்க சொல்ல கிடையாது.
அதுதாங்க. சரிங்க, நான் 10 நிமிஷம் பேசலங்க, உங்க அண்ணன் பேசட்டுங்க, பேசுங்க.
ரெண்டு பேரும் நின்னு பேசும்போது அப்படி நீங்க மட்டும் பேசாதீங்க அக்கா, அண்ணனையும் ஏதாச்சும் பேச விடுங்க அப்படின்னு. இப்ப நான் ஏதாச்சும் பேச வரும்போது குறுக்க கையை விட்டு நிப்பாட்டுற பத்தியா, அதைத்தான் அவங்க வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா பேசுங்க அக்கா, வெப்ரால படாதீங்க அக்கா. அப்படி காலையில இன்னைக்கு நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, நிதி நேத்து வந்து பசங்களுக்கு வந்து ஏதோ பிரகதி சொன்னா ஏதோ இன்ஸ்டாகிராம்ல வந்திருக்குது, நாளைக்கு லீவுன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு நேத்து சொல்லிட்டான். நானும் எடுத்து பார்த்தேன், அந்த எஸ்எஃப்ஐல இருந்து நாளைக்கு படிப்பு சமரம்னு போட்டிருந்தாங்க. சரி ஓகே, சரி ரைட்டு சமரமா இருக்குதுன்னு நினைச்சிட்டு அசால்ட்டா படுத்துட்டோம். காலையில எந்திரிச்சதோட எப்படி நான் சேச்சி ஸ்கூல் இருக்குன்னு சொன்னதோட சாந்தா சாமி அந்த ஆடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி குதிச்சு அந்த எதுக்கு இந்த வெப்பரால, எதுக்கு இந்த வெப்பரால படுற, நானு எதுக்கு நான் படுறேன்?
அடுப்படியில உட்காந்து சமைக்கிறது நானு. அதாவது 8 மணிக்கு நான் ஹலோ.
சமைச்சு முடிச்சாச்சு. 8:10 சாந்தா சொல்லும் போது அந்த சேச்சி சொல்லிட்டு இன்னைக்கு ஸ்கூல் இருக்கு கிளம்ப சொல்லி போறாரு.
ஆ ஆ
பிரகதி எழுப்புனேன், ஸ்கூல் இருக்குதாம்டா அப்படின்னு சொன்னேன். இருக்குதோ தெரியலையே, சரி ரைட்டு, ஏதோ இன்ஸ்டாகிராம் போட்டாங்க ஏமாத்தினா அவனும் எந்திரிச்சான், பிரஷ் பண்ணி கிளம்பிட்டு உட்காந்துட்டான். ஒரே குதி, சாமி வந்து ஆடுன மாதிரி குதிச்சு. மணி 8 வந்தாச்சு, 7 ஆச்சு, நீங்க சொல்லவே இல்லையா? ஏ நீங்களும் டிப்ளமோ படிச்சேன்னு வெளியில சொல்லாதீங்க, ஒரு பிள்ளைக்கு
என்னை ஏமாத்திக்கிட்டு திரியிறாரு.
ஸ்கூல் இருக்குது என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? காய்ச்சல் வந்தாச்சு. ஏய் ஒரு ஸ்கூல் இருக்குன்னா ஓகே தான் கிளம்பி அவன் உட்காந்துட்டான். இன்னும் என்ன உனக்கு, நான் இல்ல சமைக்கணும். 5 8 எத்தனை மணி, 8:15க்கு சொல்லி 8:40 8:45க்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு கீப்பாடு எல்லாத்தையும் முடிச்சு கையில கொடுத்து அனுப்பி விட்டாச்சு. அப்புறம் ஏன் இந்த ப்ரெஷர், காலையிலே டென்ஷன் எதுக்கு அப்படி நம்ம சொன்னோம்னா வயசானவங்களுக்கு தான் டென்ஷன் வரும்னு சொல்லுவாங்க. இப்ப யாரு வயசானவங்கன்னு நீங்க தானே சொல்லுங்க.
அப்படி இல்லைங்க. ஏங்க இவர் நல்லா மெத்தையில படுத்துக்கிட்டு 8:10க்கு ஸ்கூல் இருக்கு. அது நான் எந்திரிச்சிட்டேன். ஆனா சமையல் வேலை தொடங்காம அசால்ட்டாவே உட்காந்துருந்தேன். காரணம் என்னன்னு கேட்டா, இப்ப மெல்ல சமைக்கலாம் இன்னைக்கு ஸ்கூல் இல்லைன்னு சொல்லவும் நானும் லூசு சிரிக்கி உட்காந்துட்டேங்க அப்படியே. ஆ
அந்த அது உட்காந்துட்டேன் நானும்ன்றெல்லாம் எங்களுக்கு காதுல விழுகல.
ஆ லூசு.
நடுக்க ஒரு வார்த்தை சொன்ன பாரு, அது நல்லா கணீர்னு விழுந்துச்சு எங்க காதுல.
ஆமா உட்காந்து இவர் வந்து ஸ்கூல் இருக்கணும்னே 8:15க்கு சொல்றாரு. 8:15க்கு நான் ஸ்கூலுக்கு சோறு வச்சு சோறு வேகணும்.
எனக்கும் தெரியும் இப்ப.
மட்டும் குக்கர் சோறு எங்களுக்கு பிடிக்காது. களத்துல தான் சோறு வைக்கணும். களத்துல சோறு வச்சு நான் அதுக்கு பொரியல் வச்சு குழம்பு வச்சு இவனுக்கு அனுப்புறவங்களுக்கு ஆ
குக்கர் சோறு எங்களுக்கு பிடிக்காதுன்னு இல்ல, நீ வைக்கிற குக்கர் சோறு எங்களுக்கு பிடிக்காது, அதுதான் சொல்ல வந்துச்சு.
மவன் இன்னைக்கு நைட்டு உனக்கு குக்கர் சோறு தாண்டி. ஏய் நீ நான் குக்கர் சோறு எல்லாரும் ஒரே மாதிரிதான் வைப்பாங்க. ஆமா.
குக்கர் சோறு எல்லாரும் 2 விசில் எடுத்தாங்கன்னா நீங்க முக்கா விசில்ல எடுத்துருவீங்க.
ஆ
அது விசில் எடுத்து கொடுத்துட்டு எடுத்து இப்படி தொட்டு பார்த்தோம்னாக்கும் அவியரிசி சாப்பிட்ட மாதிரி இருக்கு. அதான் நான் சொல்லியிருக்கேன் நிறைய வாட்டி, குக்கர்ல இருந்து சோறு எடுத்து எனக்கு சுட சுட போடுவாங்க. அப்ப நான் என்ன சொல்லேன், என்ன அவியரிசியில வெல்லம் போடலையா, தேங்காய் வெட்டி போட்டுருந்தா நல்லா இருக்கும்லன்னு நான் சொல்லுவேன்.
தேங்காய் வெட்ட ஆள் இல்லை இந்த ஊர்ல, இந்த வீட்டுல வெட்டுறதுக்கெல்லாம் ஆள் இல்லை, எல்லாம் நம்ம தான் செய்யணும்னு நானும் சொல்லியிருக்கேன். ஒல்ல வீட்டை வர்றேன் வர்றேன்.
இங்கிட்டு வரியா வரலையா? இன்னைக்கு உடனே ஓட்டி ஓட்டி கொல்லணுமா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
நீ ஓட்டுற, யார் யாரை ஓட்டுறான்னு பாப்பமா பாப்பமா.
பாப்போமா?
சோடி போட்டுக்குமா சோடி.
ஏய் சோடி உங்க நீங்க பொம்பளை பிள்ளைங்க வந்து மேக்சிமம் ஆம்பளைங்களை ஓட்டணும்னா ஒரே ஒரு ஆயுதத்தை தான் கையில எடுப்பீங்க.
ஆ ஆ
அந்த ஒரு ஆயுதத்தை தான் நீங்க கையில எடுப்பீங்க.
நான்
அதோட நாங்க போன் டைம் உட்காந்துட வேண்டியது.
இன்னைக்கு போடல, போடல. போதுமா? நீங்க ஓட்டுங்க, நான் ஓட்டுறேன். சோடி போட்டுக்குவோம்.
பாப்போம் பாப்போம் பாப்போம்.
அவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மள ஓட்டுற ஆளான்னு பாப்போம்.
நம்மள ஓட்டிட்டாங்க ஏற்கனவே, என்னென்னத்தை ஓட்ட போறாங்க.
ஆ சரி, அப்புறம் ஏன் இன்னைக்கு லென்த் காமெடி எடுக்கலைன்னு கேட்டாங்க, என்னன்னு சொல்லுங்க.
இந்த இதுக்குதான் எடுக்கல, இதுக்கு இது இருக்கு லென்த் காமெடி.
ஆ
நேத்து எடுக்கலங்க. நேத்து இங்க பந்து ஆகிட்டு நான் போய் வெளியில போய் சுத்திட்டு வந்துட்டு லேட் ஆயிடுச்சு.
நே பந்துக்கு கடைக்காரவங்கெல்லாம் வீட்டில் இருப்பாங்க. ஆனா என் வீட்டுக்காரர் மட்டும் கடையை அளந்து வச்சுட்டு வருவாரு.
ஏங்க கடை இல்லாத அன்னைக்கு தான் கடையை அளக்க முடியும்.
அதுதான் நான் தெரியலைங்க எனக்கு. பந்து வண்டி இல்லாத அன்னைக்கு நான் அந்த டவுனுக்கு போயிட்டு வரேன்ட்டு எல்லாத்தையும் போய்
அந்த வெறிச்சோடி இருக்கிற ஏரியால அப்படி சுதாந்திரமா அப்படி நடக்கிறது ஒரு தனி சுகம்.
தனி சுகம். அப்பத்தே ஃப்ரீ காதுல போனை தூக்கி வச்சாருன்னா இந்த ஏரியாவில இருந்து அந்த ஏரியாவுக்கு வரைக்கும் போயிட்டு பேசிக்கிட்டே எதுக்க வண்டிக்காரன் வந்தா கூட தெரியாது.
வண்டி வராதுன்ற தைரியத்துலதான் போறோம்.
அங்கே வர்றவங்க இங்க எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன நீ இங்க இருக்க, உன் புருஷன் போன் பேசிக்கிட்டே இங்க ரோட்ல போய்
ஓ, ஓட்டுறத நீங்க வந்து அங்கிட்டு இருந்து ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆரம்பிச்சுட்டேன். உன் புருஷன் என்ன ரோட்ல போன் பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்காரு அப்படிம்பாங்க.
சொல்லாதானே எங்களுக்கு தெரியும்.
நான் சொன்னேன், அவங்க அம்மா அப்பா பேச ஆரம்பிச்சாங்கன்னா நாளைக்கு சாயந்தரத்தையும் வைப்பாங்க பேசுவாங்கன்னு. நீ இப்படி நம்பிக்கிட்டே இரு வெகுளியாட்டம், அங்க என்ன உள்குத்து நடக்குதுன்னு யாருக்கு தெரியல. நான் என்ன குத்து நடந்தாலும் குத்திட்டு போறாங்க விடுங்க அப்படின்னு.
நான் எதுக்கு போனேன்னா, காலையில இங்க என்ன சமைச்சு வச்சிட்டீங்களா, என்ன சமைச்சிட்டு இருக்கேன், நெய் சாதம் சமைச்சு வச்சிருக்கிறேன், நெய் சாதம் வச்சிருக்கேன், எல்லாம் வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க சேச்சி வீட்டுல போய் உட்காந்துட்டாங்க. சரி, நம்ம இங்க சும்மா உட்காந்துருந்தா என்ன பண்ண போறோம், நம்ம அப்படியே காலையில எழுந்திரிச்சு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோமேன்ட்டு நாங்க போயிட்டோம்.
சேச்சி வரலன்னா இங்க பாத்திரத்தை போட்டு கொள்ளுது.
அப்ப சேச்சி கொள்ளுது பாத்திரத்தை போட்டோம்னா, இப்ப நானும் நாளைல இருந்து பாத்திரத்துக்கு போட்டு கொள்றேன்.
அதுக்கிட்ட
அதுதான் நடக்க போகுது.
நான் போகலன்னு உடனே சேச்சிக்கு இங்க மன வருத்தம்.
அது சேச்சி நிறைய வாட்டி என்ன செய்வாங்க தெரியுமா, இதுதான் டேபிள் இருக்கு இல்ல, அவங்களுக்கு டேபிள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், பாத்திரத்தை தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க.
கச சேரு சேரு
ஒரு நாள் காலையில சாயந்தரத்துல அவங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்து அப்படியே ஹைப் ஆகும்.
தெளிவா சொல்லணும் எதுனாலன்னு.
சாந்தா போகலாட்டி அந்த பக்கம் சாந்தா ஒரு வேளை காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இங்க வேலை இருந்தா இங்க வீட்டுக்கு போகலைன்னா சேச்சி என்ன செய்வாங்கன்னா, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இன்னைக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்களா. உடனே எதிர்த்து எட்டி பார்ப்பாங்க சாந்தாவை. எட்டி பார்ப்பாங்களா, ஆளை காணோம். அப்ப அங்கிட்டு இருந்து சார் வருவார். சார் வந்து எந்த அடி சார் ஓடியே போயிருவாரு. அப்புறம் நான் எட்டி பாப்பேன் இப்படி மெதுவா, சாந்தா ஒழுங்கா போய் சேச்சிக்கிட்ட என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி நீ போன சாந்தா அப்படி போனா சேச்சி அப்படின்னு சேச்சி அப்படின்னு வேண்டாம், நீ வேண்டாம், நீ கொண்டு வரவே வேண்டாம், நீ ஒண்ணுமே சொல்ல அங்கோட்டு பிக்கோ என்ன ஆ இங்கோட்டு விളിச்சிட்டு பிக்கோ இங்கோட்டு வரவே வேண்டாம், பொய்க்கோ பொய்க்கோ.
நான் போன உடனே என்ன சொல்லுவாங்க, சேச்சின்னுதே ராவண இருந்து நீ செத்து கிடக்கேறதோ.
காலையில இருந்து என்ன பண்ண போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு நீ வர வேண்டாம், நான் உனக்கு வேற யாரும் இல்ல, நீ உனக்கு உனக்கு ஒம்பது பிள்ளைகள்னு இருந்துக்க, என்னை பத்தி நீ கவலைப்படாத, காய்ச்ச கவச்சுக்க.
நான் என்ன
அப்படியே சாந்தா அப்படியே மெதுவா அந்த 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 அவங்களோட ஆயுதத்தை அப்படி கையில எடுத்துட்டே போவாங்க. அப்படியே சிரிச்சுக்கிட்டே போய் அவங்கள விட்டு சமாதானப்படுத்திட்டு வந்துருவாங்க.
அவங்க கோவமா இருக்கும்போது நான் சிவர்னா கோவமா இருக்கும்போது படக்குன்னு வீட்டுல வந்து உட்காந்துருவாரு. நான் அப்படி கிடையாது.
ம்
யாரு கோவமா இருந்தாலும் இப்ப என் புருஷனே கோவமா இருக்காரு பாருங்க, சிம்பாலிக்கா வேலை முடிஞ்சிரும், அவ்வளவுதான். பாத்தீங்களா இப்ப முகத்துல மொத்த சிரிப்புதே இருக்கும். இப்ப மொத்த முகத்துல சிரிப்புதே வெக்கந்தே.
அம்மா
என்ன இந்த மாதிரி ஐஸ் வைக்க என்னாலதான் முடியும். அவ்வளவுதான். ஒரே அணைப்பு தான், ஒரு அணைப்பு.
ரெண்டு பக்கம் செவந்திருக்கோ.
செவந்துருச்சு உண்மையிலே, செவந்துருச்சு உண்மையிலே. ரோஸ் வெக்கத்துல இருக்க இருக்க வெக்கத்துல உண்மையிலே எப்படி ரோஸ் கலர்ல ஆயிடுச்சுட்டு பாருங்க என் புருஷனுக்கு. கையடுறி
சாந்தமா இப்படி போ, தள்ளி போய் தயவு செய்து சொல்லிட்டு வர்றாரு.
அந்த மாதிரி சேச்சியை போய் சேச்சி ஒண்ணும் இல்லை சேச்சி விடுங்க சேச்சி ஏன் கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே சேச்சி சங்கடத்தை விட்டுருவாங்க. அப்புறம் சிரிச்சு பேசிடுவாங்க. அப்புறம் சொல்லுவாங்க, நீ ஒரு நாளைக்கு வரலைன்னா எனக்கு என்னவோ மாதிரி ஆயிருது, தயவு செய்து ஒரு நாளைக்கு வந்துட்டு வந்துட்டு போயிரு அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் எல்லாருமே நான் பேசின எல்லா உறவுகளுமே நான் ஒரு நாளைக்கு பேசுறேன் இல்லைன்னா ரொம்ப மூட் அவுட் ஆயிடுறீங்க. எல்லாரும் அதிக பாசம் வச்சதுதான் காரணம் என் மேல.
நான்லாம் மூட விட்டெல்லாம் ஆக மாட்டேன். பேசுறேன் கண்ணு கொஞ்சம் நான் சொன்னேன், கூட ஒரு மணி நேரம் எங்கிட்டு போயிட்டு வர மாட்டாங்களா அப்படின்னு தான் நான் யோசிப்பேன்.
நெசந்தேன் நெசந்தேன். சரி அப்படித்தானே நீங்க சொன்னதுக்கு நான் சொல்றேன்டி.
நெசமா நெசமா?
சரி நான் அங்கிட்டு வர்றேன். ரொம்ப நேரமா உங்களே காமிச்சிருக்கேன், போர் அடிச்சிடும். பாத்துக்கிட்டீங்களா புது மாப்பிள்ளைய? அப்புறம் கேட்டீங்க உதட்டுல என்னக்கா காயம் ஏக்கம் தனியாயம் அப்படின்னு. என்னை திட்டாதீங்க, சத்தியமா இதுக்குன்னு எனக்கும் சம்மந்தம் இல்லை. என்ன
இதுக்கும் சாந்தாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுங்க. இதுக்கும் பள்ளிக்கும் தான் சம்பந்தம் நான் நினைக்கிறேன். நானு.
அதாவது இந்த வாயில உடம்புல சூடு இருந்துச்சுன்னா உதட்டுல புண்ணு வரும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்ததுதான் முத்துக்கு. அதை பிச்சு விட்டுட்டாரு. பிச்சு விட்டதுனால காயமாயிருச்சு. மற்றபடி நான் சமைச்சு கொடுத்தோ இல்லை நான் அடிச்சோ அந்த மாதிரி வரலங்க. Notice the point.
அதாவது இப்படி மூக்குல இப்படி குத்தி இப்படி இழுக்கும் போது உதட்டுல காயப்பட்டது, அந்த காயம் தான், வேற எந்த காயமுமே கிடையாது.
சரி சரி, இப்போ குத்தி பார்ப்போம், வர்றேன். ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். தொடக்கத்தில் சொல்லியிருக்கிறோம், நாங்கள் உள்ள என்ட்ரானதுக்கு அப்புறம் சொல்கிறோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. பாத்துக்கிட்டு இருக்க நம்ம உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சாச்சா? இன்னைக்கு மணி எத்தனைன்னு பாத்தீங்கன்னாக்கும் 10:40 ஆயிடுச்சு. எல்லாரும் என்ன இது எப்போ வீடியோ எப்போ வருதுன்னு தெரியல. வரும்போது எல்லாரும் காலை டிஃபன்லாம் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மத்தியான சாப்பாடுலாம் நல்ல ஆரோக்கியமான ஃபுட்டா எல்லாரும் சாப்பிடுங்க, ஓகேங்களா?
அப்புறம் ரேஷன் கடை, உங்கள் ஊர் ரேஷன் கடையில் எப்படிக்கா மாசத்துக்கு ஒருக்கா தான் அரிசி வாங்குவீங்களா, டெய்லி அரிசி வாங்குவீங்களான்னு கேட்டிருந்தீங்க.
டெய்லி யாருமே எந்த ஊர்லயுமே வாங்க மாட்டாங்கம்மா. என்னம்மா நீ அவங்களாம் கேள்வி கேட்கறாங்கன்னு நீ அப்பயே பதில் சொல்றது இல்லையா? எந்த ஊர்லங்க டெய்லி அரிசி அரிசி போடுவாங்க.
டெய்லி அதாவது அரிசி போடுவாங்க, டெய்லி வாங்குவீங்களான்னு கேட்கல, போடுவாங்களான்னு கேட்டதை நான் அப்படி சொல்லிட்டேன், நான் மாத்தி சொல்லிட்டேன்.
மாத்தி இவங்க சொல்றாங்க. எங்க அம்மா எல்லாம் சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல அரிசின்னு ஒரு குறிப்பிட்ட தேதியில தாண்டா போடுவாங்க தமிழ்நாட்டுல. அந்த அரிசி வாங்க போற அன்னைக்கு ரொம்ப கியூவா இருக்குது.
கூட்டம்
ஏன்னா கைரேகை வச்சு அந்த கைரேகை டெல்லி வரைக்கும் போய் வந்துட்டு தான் அதுக்கடுத்து ஒரு ஆளு வந்து அரிசி வாங்க உள்ள போயிட்டா 1.5 மணி நேரம் ஆகுது. ஆனா கேரளாவை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. இங்க வந்து நம்ம ரேஷன் கடைக்கு வந்து காலையில 8 மணி டு 12 மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் சாயந்தரம் 4 டு சாயந்தரம் 7 மணி வரைக்கும் இங்க உள்ள ரேஷன் கடைகள்லாம் இருக்கும், டெய்லி இருக்கும். அதாவது ஒரு மாசம் 1ஆம் தேதியில இருந்து ஒரு 5ஆம் தேதி வரைக்கும் அந்த பழைய மாசத்துக்கான கார்டு வாங்காதவங்க வந்தா கொடுக்கணும் அப்படின்றது ஆர்டர். அதே மாதிரி அந்த 5ஆம் தேதிக்கு மேல 31ஆம் தேதி வரைக்கும், மறு மாசம் 5ஆம் தேதி வரைக்கும் என்னால வர முடியல, நான் வெளியூர் போயிட்டேன் அப்படின்னு ஏதாச்சும் சொல்லி நம்ம வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கலாம்.
அது
கரெக்டா எங்களுக்கெல்லாம் போனே போட்டுருவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கார்டுக்காரங்களுக்கும் சில பேர் வராதவங்களுக்கு கால் பண்ணி கூட, எங்களுக்கு பாக்கியுள்ளவங்களுக்கு எப்படின்னு தெரியல, கால் பண்ணி கூட என்ன இந்த மாசம் அரிசி வாங்க, இந்த மாசம் ரேஷன் வாங்க நீங்க வரல அப்படின்னு எங்களுக்கு கால் பண்ணிடுவாங்க. கால் பண்ணாக்க இந்த வராங்க வரோம் மறந்துட்டேன், இல்ல நாங்க ஊருக்கு போயிட்டோம் வர முடியல, அதனால அவங்க என்ன செய்வாங்கன்னா அப்போ உங்க ரேஷன் நம்பரை சொல்லுங்கன்னு சொல்லி ரேஷன் கார்டு நம்பர் அவங்க எழுதி வச்சுக்கிடுவாங்க. எழுதி வச்சுக்கிட்டு அவங்க பதிவு பண்ணிடுவாங்க. நம்ம ஊர்ல இருந்து வந்துட்டு கூட ஒரு வாட்டி போய் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சலுகைகளும் இங்க இருக்குது.
ரெண்டாவது, நம்ம ஊர்ல எத்தனை ரேஷன் கடை இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த ஊர்ல ரேஷன் கடை கிட்டத்தட்ட 6 இருக்கு. ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒண்ணு இருக்கு. மாரியம்மன் கோயிலுக்கிட்ட ஒண்ணு இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் ரோட்டு கிட்ட ஒண்ணு இருக்கு, காந்தி ஜங்ஷன் கிட்ட ஒண்ணு இருக்கு.
காந்தி ஜங்ஷன் ஒண்ணு இருக்கு.
இப்படி ஒரு 4 5
நம்ம அந்த பொடி இந்த மிளகு இதெல்லாம் கொடுப்போம் பார்த்தீங்களா, ஒரு பாபு ஐட்டம் கடைன்னு சொல்லிட்டு அந்த கடைக்குள்ள ஒண்ணு இருக்குது. அந்த மாதிரி இந்த ஏரியாவை சுத்தியே நாலு கடை இருக்கு.
அதாவது ஏரியா, அதாவது சுல்தான் பத்தேரிக்கே பாத்தீங்கன்னா 5 ரேஷன் கடை இருக்கு. அப்படி இருக்கும்போது ரேஷன் கடையில வந்து கூட்டமும் அதிக கம்மி ஆகுது, ஆளு மக்களுக்கு இடைஞ்சலும் இல்லாம ஈஸியா போய் ரேஷன்ல போய் அரிசி வாங்கிக்கிட்டு வரக்கூடிய ஒரு ஒரு
5 மினிட்ஸுக்கு மேல ஆகவே ஆகாது. தம் பிரஸ் வைக்கிறோம், உடனே அலாட் பண்ணிட்டு எடுத்துட்டு என்னென்னு பார்த்துட்டு உடனே ஒரு ஆள் வச்சு எடுத்து கொடுத்து வச்சிருவோம். ஆனா எங்க அம்மா எனக்கிட்ட சொல்லும் போது ரொம்ப ஒரு ஆள் உள்ள போயிட்டாக்க 1 மணி நேரம் கழிச்சு அவங்க வாங்கி இங்கி வெளியில வர வரைக்கும் பாக்கி உள்ளவங்களாம் அப்படியே கியூல நிக்கிற மாதிரி தான்டா இருக்குது. அது என்ன ப்ரொசீஜர்னு தெரியல. அது வந்து உண்மையிலே அது என்ன பண்றாங்க, அது வேலை நிமித்தமா கூட இருக்கலாம். என்னன்னா கைரேகை வச்சுட்டு ரொம்ப நேரம் ஆகுது அதை அலாட் பண்ணி அதை அப்ரூவ் பண்ணி வர்றதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அதுவும் போயிட்டு ஒரு தவணை போயிட்டு 2 தவணை வீட்டுக்கு திரும்பி வர்ற சூழ்நிலை எல்லாம் எங்க ஊர்ல நடந்திருக்கு.
நிறைய இருக்குன்னு சொன்னாங்க.
இது மாசத்துல ஒரு டைமோ 2 டைமோ தான் அரிசி போடுறாங்கன்னு சொல்றாங்க. அந்த இதை கொஞ்சம் மாத்தி எல்லா நாளும், அதாவது எல்லா நாளும் காலையில இவங்க சொன்ன மாதிரி இப்ப கேரளாவுல எப்படி கொண்டு வந்திருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு ஒரு 4-5 ரேஷன் கடை கூட்டம் இல்லாத ஒரு சலுகையை கொண்டு வந்தாங்க. ரேஷன் வாங்குற மக்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குங்கிறதுக்காக.
கண்டிப்பா டெய்லி போட்டுட்டாங்களாக்கும் அவங்களுக்கு உதவி தானேங்க. இப்ப டெய்லி போட்டாங்களாக்கும் ஒரு ஏரியா, நம்ம எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா ரேஷன் கடை எங்கேயோ ஊருக்கு உள்ளது எல்லாம் ஒரே ஒரு ரேஷன் கடை தான் இருக்கு. அப்படின்ற பட்சத்துல நீங்க டெய்லியும் போட்டீங்கன்னா கண்டிப்பா எல்லாரும், அதாவது ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு நாள் நீங்க பிக்ஸ் பண்ணி இருந்திருக்கலாம், நாங்க இல்லைன்னு சொல்ல கிடையாது. இப்ப டெய்லி நீங்க யார் வேணா வந்து வாங்கிக்கலாம்னா எல்லாரும் அந்த 30 நாளைக்குள்ள வந்து வாங்கி முடிச்சிருவாங்க. உங்களுக்கும் கொஞ்சம் கூட்டங்கள் குறையும். அது வந்து உண்மை. அது எங்க ஏரியால மட்டும்தான் இப்படியா இல்ல எல்லா ஊர்களுமே அப்படின்னு தெரியல.
எல்லா ஊர்ல இப்படி இருக்கான்னு தெரியல. நாங்க சின்ன பிள்ளையில இருந்த காலத்துல பாத்தீங்கன்னா ரேஷன் கடையில கொண்டு போய் ரேஷன் கார்டை கொடுத்து அடுக்கி அட்டி போட்டு வச்சிருவாங்க.
இவ்வளவு பெருசா அடுக்கி வச்சிருவாங்க.
அதை வேற திருப்பி இப்படி அட்டி போட்டு வைப்பாங்க. இந்த ரேஷன் கார்டை அடுக்கிறதுக்கே கூட்டம் கியூலன்னு கீமூச்சு பேமூச்சு வாங்கி சோத்தெல்லாம் கட்டிக்கிட்டு போய் படுத்திருந்து ரேஷன் கார்டு வாங்கிட்டு வந்த காலம் இருக்கு. நான் எங்க அம்மா வீட்டுல இருந்தப்ப. இப்ப உள்ள சூழ்நிலையிலையும் கூட்டங்கள் இருக்கு. இந்த அடுக்கிற லிஸ்ட் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது.
இப்போ வந்து கார்டு தான்.
ஆனா நான் இப்ப சொல்றது என்னன்னா, இப்ப கேரளாவுல வந்து ரேஷன் கடைக்கு போனா, இப்ப போவாரு, இன்னைக்கு போறாரு ரேஷன் கடைக்கு, முடிஞ்சா அவரோட ஐடியில அந்த ரேஷன் கடையை எடுக்க சம்மதிச்சால் அவங்களுக்கு ஓகேயா இருந்தா நம்ம எடுத்து விடுறோம். எவ்வளவு ஃப்ரீயா எப்படி கூட்டம் இல்லாம எவ்வளவு சூப்பரா எடுத்து கொடுக்குறாங்கன்னு பாருங்க. பத்தேரியிலே ஒரு 5 ரேஷன் கடை இருக்குங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 2-3 ரேஷன் கடையெல்லாம் இருந்துச்சுன்னா ரேஷன் அரிசி போடுறவங்களுக்குமே அங்க வேலை பார்க்குற வேலையாளிகளுக்கும் சரி, போய் வாங்கக்கூடிய மக்களுக்கும் சரி, கொஞ்சம் உதவியாவும் இருக்கும். கஷ்டப்பாடு இல்லாம இருக்கும். நீங்க யோசிச்சு சர்க்கார் செஞ்சா ஒரு நல்லதா இருக்கும் மக்களுக்காக.
கண்டிப்பா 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 மக்களுக்காக அது ஒரு மக்களுக்குமே ஒரு பெரிய உதவி. அதுல வேலை பார்க்கறவங்களுக்குமே ஒரு பெரிய ரிலாக்ஸேஷனா இருக்கும். ஓவர் ஸ்ட்ரெஸ் இருக்காது, ஓவர் ப்ரெஷர் இருக்காது. டக்கு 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 டக்குன்னு வேலையில முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி ஓகே, எங்க ஏரியால உள்ள மட்டும் தான் சொல்லியிருக்கோம். இல்லைங்க எங்க ஊர்ல எல்லாமே நாங்க பாத்தீங்கன்னா டெய்லி ரேஷன் அரிசி போட தான் செய்யறாங்க, நாங்க போய் வாங்கிட்டு வந்துட்டு தான் இருக்கிறோம், ஒன்னும் பிரச்சனையே இல்லைன்ற மாதிரி இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல சொல்லலாம்.
இல்ல, இது சிங்கம்புணரி, இப்ப இந்த வீடியோ எங்க ஊர், நம்ம ஊர்ல சிங்கம்புணரில பார்க்கக்கூடிய மக்கள்களும் நிறைய இருப்பாங்க, அதிகாரிகளும் நிறைய இருப்பாங்க. அவங்கெல்லாம் முன்கருதலா இந்த ஒரு தாக்கலை மைண்ட்ல வச்சு அதுக்கான ஒரு ஸ்டெப்பு எடுத்தீங்கன்னா நல்லதுன்னு நாங்க நினைக்கிறோம். நம்ம ஊர் மக்களுக்கு நாங்க பேசாம யாருங்க பேசுறது?
கண்டிப்பா.
எல்லாருக்கும் நாங்க பேசுனது ஒரு விதத்துல நல்லதுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா அதை செய்யுங்க. நல்லதுங்க. ரேஷன் கடை போனதும் மக்கள் வாங்கிட்டு வந்தா எல்லாருக்குமே நல்லது தானே. பாருங்க.
ஏன்னா எங்க அம்மா சொன்னதை வச்சும் சொல்றேன், ரேஷன் கடைக்குன்னு போயிட்டா ஒரு நாள் பொழுது அங்கேயே போயிருதுடா, ஒரு நாள் முச்சூடு நம்ம ஏதாச்சும் வேலையெல்லாம் விட்டுட்டு போய் இருக்கிற மாதிரியே வாய்ப்பு இருக்குன்றாங்க. அவங்களுக்கே அப்படின்னாக்கா அவங்கள விட வயசானவங்க எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாம் வந்து வரிசையில கியூல முக்காடு போட்டுட்டு பைய வச்சுக்கிட்டு இப்படியே காலை நீட்டிட்டு உட்காந்துடுறாங்கன்னாக்கா அப்ப வயசானவங்களுக்கு எல்லாம் எவ்வளவு பெரிய சிரமமா இருக்கும்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னடா இன்னைக்கு ரேஷனை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னு எதுவும் நினைச்சிடாதீங்க.
இல்ல இல்ல, இது வந்து எங்களுக்கு ஒரு அந்த அது
நான் இன்னைக்கு போறதுனால இன்னைக்கு அந்த டாபிக் வந்துச்சு. அந்த டாபிக் நீங்க ஒரு வார்த்தை கேட்கவும் செஞ்சிருந்தீங்க, அதனால அதை பத்தின விவரம் சொல்லிட்டோம்.
சொல்லிட்டோம்.
ஓகேவா?
ஓகேங்களா? அப்புறம் நாங்க சொன்னது தப்பு இல்லைன்னு எங்களுக்கு கரெக்டா தெரியுது. அதனால இந்த விஷயத்துக்கு நாங்க மன்னிப்பு கேட்க விரும்பல. மத்தவங்கள மரியாதை குறைவா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. ஓகேங்களா?
ஓகேவா? சரி, right right
okay, முடிஞ்ச மட்டும் கேள்விக்கு பதில் சொல்லியிருப்போம். ஒரு கேள்விக்கே பதில் சொல்றதுக்கு மட்டும் நேரம் இழுத்துருக்கோம். அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, பேசும்போது அப்படி வந்துருது.
<laughs>
ஓகேங்களா?
right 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 right.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.